தமிழை நேசிக்கும் அனைவருக்கும் வணக்கம் நண்பா. ஆசிரியர் தகுதி தேர்வுக்கு இனி பார்த்தா 15 நாட்கள் இருக்கும்பா. புரிஞ்சா? இந்த 15 நாட்கள்ங்கிறது ரொம்ப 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 முக்கியமான நாட்கள். புரிஞ்சா? இந்த 15 நாளில் நம்மளோட முழு உழைப்பையும் பயிற்சியும் முடிச்சும் கண்டிப்பாக கொடுத்தீங்கன்னா, கண்டிப்பாக சொல்கிறேன், நவம்பர் 15, 16 ஆகிய தேர்வு நடக்க போகுது. புரிஞ்சா? அந்த தேர்வில் நல்லபடியாக போய் தேர்வு எழுத போகிறோம். புரிஞ்சா? தேர்வு எழுதி முடிச்சுட்டு வரும்போது ஒரு நம்பிக்கையோடு வர்றோம். வரக்கூடிய கிறிஸ்மஸ், நியூ இயர், பொங்கல் இதை நல்லபடியாக கொண்டாடுறோம். வரக்கூடிய பிப்ரவரி மாதம் ரிசல்ட் வந்துடும். புரிஞ்சா? அந்த ரிசல்ட்டில் உங்கள் ரெஜிஸ்டர் நம்பர் கண்டிப்பாக இருக்கும் என்ற நம்பிக்கையோடு இருங்க. இருக்கும்ல? இருக்கும்னு நினைக்கிறவங்க தன்னம்பிக்கையின் குறியீட்டை மறக்காம லைக் பண்ணுங்கப்பா. சரிப்பா, இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் டெட் எக்ஸாமுக்கு இந்த 15 நாள் நம்ம என்ன படித்தா ஈஸியாக பாஸ் பண்ண முடியும்? புரிஞ்சா? இந்த கடைசி நேரத்தில் நம்ம என்ன பண்ணணும், இதை பற்றியான ஒரு முழுமையான விளக்கம். வீடியோவை ஸ்கிப் பண்ண முடியாம பாருங்க. உங்கள் நண்பர்கள், சொந்தக்காரங்க, இன்ஸ்டூட் பண்ணி யாராவது இருந்தால் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்க. இந்த டிமோட்டிவேஷனுக்கும் கண்டிப்பாக இந்த வீடியோ ஸ்கிப் பண்ண முழுமையாக பாருங்கப்பா. சரியா? ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நான் முதல்ல சொல்ல வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, 15 நாள் இருக்கு. இந்த 15 நாளில் அதில் இருக்கிற ஒவ்வொரு மணி நேரம் முக்கியம். புரிஞ்சா? நிறைய பேர் நினைப்பீங்க, சார் நம்ம வந்து 15 நாள் இருக்குது, நம்ம நாளைக்கு படிச்சுக்கலாம், நாளானைக்கு படிச்சுக்கலாம் இருந்தீங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது. கடைசி நேரம் எதுவும் பண்ண முடியாது. இந்த இருக்கக்கூடிய கால அளவில் நம்ம கொடுக்கக்கூடிய முழு உழைப்பு தான் நம்மளுக்கான வெற்றியை தரக்கூடிய ஒன்று. புரிஞ்சா? இந்த 15 நாள் நம்ம இந்த இன்ஸ்டாகிராம் ரீல்ஸு, ஷார்ட்ஸு, இல்லை சீரியல்ஸு இதெல்லாம் பார்க்காம ஒரு ஓரம் கட்டி வச்சுட்டு நம்ம ஒழுங்காக இந்த 15 நாள் நம்மளோட முழு உழைப்பை கொடுத்தாலே நிச்சயமாக சொல்கிற வெற்றி என்பது உறுதியாகிவிடும் நண்பா. அதனால உங்களுடைய முழு உழைப்பை தயவு செய்து கொடுங்க நண்பா. புரிஞ்சா? இது வந்து என்னோட தாழ்மையான வேண்டுகோள். ஓகேவா? இப்போ ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு தேர்வுக்கு இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இந்த தவறை வந்து தயவுசெய்து சொல்கிறேன், இதை வந்து யாருமே சுட்டி காட்ட மாட்டாங்க. பெரிய பெரிய இன்ஸ்டியூட்காரங்க சுட்டி காட்ட மாட்டாங்க, பெரிய பெரிய யூடியூபர் சுட்டி காட்ட மாட்டாங்க. யூடியூப்ல நிறைய விஷயம் பேசுகிறாங்க, ஆனால் இதை சொல்ல மாட்டாங்க. நான் ஒன்றே ஒன்று மட்டும் சொல்கிறேன், அதாவது இந்த தேர்வு ஆன்லைன் எக்ஸாம் கிடையாது. அதை நல்லா கவனிச்சுங்க. இது ஒரு ஆன்லைன் எக்ஸாம் கிடையாது, இது ஒரு ஆஃப்லைன் எக்ஸாம். இதை நீங்கள் நல்லா மனசில் வச்சுக்கோங்க. புரிஞ்சா? ஏன்னா ஆஃப்லைன் எக்ஸாமில் என்ன மிஸ்டேக் பண்ணுவாங்கன்னா OMR sheet. இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் ஒரு சின்ன கதை சொல்கிறேன் பாருங்க. அதாவது இப்போ லாஸ்ட் நடந்து முடிஞ்ச குரூப் 4 முடிஞ்சு, ஓகேவா? அதாவது வந்து ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி முடிஞ்சு. நம்ம ரொம்ப க்ளோஸ் ரிலேட்டிவ் தான் எழுதியிருந்தாங்க, நல்லா படிக்கிறவங்க. அவங்க வந்து நான் வந்து நினச்சேன்னா அவங்க வந்து கண்டிப்பாக பாஸ் பண்ணணும்னு நினச்சேன். புரிஞ்சா? அவங்க போயிட்டு கடைசியில் என்ன ஆச்சுன்னா ரிசல்ட் வந்துச்சு. ஓகேவா? அவங்க பாஸ் பண்ண நினச்சேன், ரிசல்ட் வந்துச்சு. ரிசல்ட் வரும்போது அவங்களோட OMR invalid ஆயிடுச்சு. புரிஞ்சா? அவங்க புக்லெட் நம்பர்லாம் கரெக்டாக கொடுத்துருக்காங்க, ஆனால் ஷேடப் பண்ணது சரியாக ஷேடப் பண்ணல.
அதனால அவங்க OMR sheet invalid ஆயிருச்சு. தயவு செய்து சொல்கிறேன், தேர்வுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு 3-4 ஃபுல் டெஸ்ட் தயவு செஞ்சு போட்டுருங்க. இதனோட தாழ்மையான வேண்டுகோள். புரிஞ்சா? ஏன் சொல்கிறேன்னா, நீங்கள் டெஸ்ட்டு வந்து நல்லா அந்த OMR sheet practice பண்ணிட்டு போயிட்டீங்கன்னா எக்ஸாமில் போய் ரொம்ப ஈஸியாக வந்து கிளியர் பண்ணிடலாம். இது வந்து முதல் விஷயம். அதனால் தயவு செய்து சொல்கிறேன், OMR sheet practice தயவு செய்து எல்லாருமே பண்ணிடுங்க. ஏன்னா வந்து நீங்கள் நல்லா படிச்சிருப்பீங்க, முடிஞ்சா? ஆனால் ஏன்னா நான் சொல்கிறேன், லாஸ்ட் டைம் லாஸ்ட்டு என்ன சொல்கிறேன், 2019 டெட் எக்ஸாமில் அதாவது 72 மார்க்கு, 73 மார்க்கு, 80 மார்க்கு. ஸோ 80 மார்க் எடுத்தவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க தெரியுமா? அவங்களோட வழி தெரியுமா? அவங்களுக்கு அந்த தோல்விக்கான காரணம் கட்டிட்டு பாருங்க, OMR sheet சரியாக சேட்டப் பண்ணியிருக்க மாட்டாங்க. ரெண்டாவது டைம் மேனேஜ்மெண்ட். புரிஞ்சா? ஒரு தேர்வுக்கு இந்த நேர மேலாண்மைங்கிற ஒன்று இருக்குது. இப்போ என்ன சொல்கிறது, மொத்தம் பார்த்தீங்கன்னா 180 நிமிஷம் இருக்குது. புரிஞ்சா? 180 நிமிஷம் இருக்குது. புரிஞ்சா? 3 மணி நேரம் வந்து எக்ஸாம், 3 மணி நேரம் எக்ஸாம். புரிஞ்சா? அதாவது தமிழுக்கு அரை மணி நேரம், சைக்காலஜிக்கு அரை மணி நேரம், அதே மாதிரி என்ன சொல்கிறது, இங்கிலீஷுக்கு அரை மணி நேரம். புரிஞ்சா? அடுத்த இருக்கிற என்ன சொல்கிறது, 1.5 மணி நேரம் இருக்குது. அடுத்த 1.5 மணி நேரத்தில் அந்த 60 கொஷின். இந்த மாதிரி ஒரு நம்ம ஒரு பிளான் பண்ணணும். புரிஞ்சா? இந்த பிளான் பண்ணணும்னா இதுக்கு நம்ம ரெகுலராக ப்ராக்டிக்ஸ் வேணும். பயிற்சி இருந்தால் மட்டும்தான் இங்கே வெல்ல முடியும் என்பது ஆணித்தரமான உண்மை நண்பா. புரிஞ்சா? ஏன்னா நீங்கள் நல்லா படிச்சிருப்பீங்க. ஃபஸ்ட்டு நான் சொல்ல வேண்டிய விஷயம், இருக்கிற 15 நாளில் ஒரு 4 மாடல் டெஸ்ட் போட்டுருங்க, தயவு செய்து சொல்கிறேன். புரிஞ்சா? மாடல் டெஸ்ட்டு ரொம்ப என்ன சொல்கிறது, யூடியூப்பில் இருக்குது, எல்லாம் வந்து ஃப்ரீயாகவே இருக்குது. புரிஞ்சா? இல்லை நம்ம சேனலில் வீடியோஸ் கொடுத்துட்டு தான் இருக்கோம், அந்த வீடியோஸை பாருங்கள். டெஸ்ட்டு போட்டு பார்த்தாலே போதும். கண்டிப்பாக சொல்ல நீங்கள் கிளியர் பண்ணிடலாம். இது ஆணித்தனமான உண்மையும் கூட. ஓகேவா? அதனால் வந்து இதை வந்து நீங்கள் முதல்ல வந்து மனசில் திண்ணமாக வச்சுக்குங்க. புரிஞ்சா? முதல் என்ன பண்ணணும், முதல் பார்த்தீங்கன்னா OMR sheet வந்து ஒரு OMR sheet print out எடுத்து வச்சுக்கணும். புரிஞ்சா? ஒரு 4 டெஸ்ட்டு போட்டு பார்த்துடணும். 4 டெஸ்ட்டு போட்டு பார்த்தா டைம் மேனேஜ்மெண்ட் நம்மளுக்கு ஒரு என்ன சொல்றது கரெக்டாக வந்துடும். இந்த டைம் மேனேஜ்மெண்ட் போகிறோம், இந்த மாதிரி பண்ண போகிறோம், இப்படி இப்படி எக்ஸாம் போக போகுது, இப்படி முடிய போகுது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த OMR sheet ஷேடப் அதை கரெக்டாக பழகிட்டோம்னா பண்ணிடலாம். ஏன்னா லாஸ்ட் எக்ஸாம் எழுதுனவங்கலாம் என்னென்னா கம்ப்யூட்டர் பேஸ்ட் எக்ஸாம் எழுதிருப்பீங்க. உங்களுக்குலாம் என்ன நினச்சிட்டு இருப்பீங்கன்னா OMR sheet தான் நான் ஈஸியாக பண்ணி நினச்சிட்டு இருப்பீங்க. OMR ஷீட்டில் அவ்வளோ ட்விஸ்ட் இருக்குது. நம்ம நினைக்கிற மாதிரி OMR sheet கிடையாது. அதை போது நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. சரியா? ஓகே. இப்போ அடுத்ததான் என்ன பண்ணணும், அடுத்தது என்ன பண்ணணும்? படித்தவங்கள்ட்ட ஒன்றே ஒன்று சொல்கிறேன். அதாவது படித்தவங்க வரக்கூடிய இந்த நவம்பர் 5ஆம் தேதியோட நீங்கள் படித்தது போதும். படித்ததெல்லாம் ஒரு டைம் நல்லா ரிவிஷன் பண்ணுங்க. புரிஞ்சா? பேப்பர் 1 படித்தவங்களும் சரி, பேப்பர் 2 படித்தவங்களும் சரி, அந்த நல்லபடியாக ரிவிஷன் பண்ணாலே போதுங்க, நீங்கள் கண்டிப்பாக கிளியர் பண்ணிடுவீங்க. புரிஞ்சா? இது வந்து முதல்ல. புரிஞ்சா? படித்தவங்களுக்கு சொல்கிறேன், சார் நான் வந்து இன்னும் படிக்கவே ஆரம்பிக்கிறேன் சார், நான் இப்போ படித்தா பாஸ் பண்ண முடியுமா சார்னு கேட்பீங்க. புரிஞ்சா? கண்டிப்பாக சொல்கிறேன், பாஸ் பண்ண முடியும். கண்டிப்பாக சொல்கிறேன், பாஸ் பண்ண முடியும்.
புரிச்சா? எப்படி சார் பாஸ் பண்ண முடியும்னு கேட்பீங்க. 6th 7th 8th புரிச்சா? 6th 7th 8th இந்த 3 பாட புத்தகம், இதில் இருக்க Tamil, English, maths, science, social science. இது பேப்பர் 1 எழுதுறவங்களும் சரி, பேப்பர் 2 எழுதுறவங்களும் சரி, இந்த புக்கை மட்டும் படிங்க. இந்த 3 புக்கை படிங்க, லைன் பை லைன் டீட்டெயிலாக படிங்க. ஒரு சின்ன அந்த மொழியாக்குன்னு இருக்கும், அதை படிங்க. பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல் அதை ஃபுல்லாக படிங்க. வேற்றுமையை கொடுத்துருவாங்க, வேற்றுமை ஃபுல்லாக படிங்க, டீட்டெயிலாக படிங்க. அதே மாதிரி அந்த உங்களுக்கு தெரியுமான்னு சொல்லி ஒரு சாப்டர் பாக்ஸ் போடுறாங்க பார்த்தீங்களா, அதுக்கெல்லாம் நம்ம வீடியோவே இருக்குது. புரிஞ்சு? அதை ரெண்டாவது சொல்கிறேன். அதெல்லாம் ஃபுல்லாக லைன் பை லைன் படிங்க. படித்தாலே மோஸ்ட்லி கண்டிப்பாக சொல்கிறேன், ஒரு 50 கொஸ்டின் கண்டிப்பாக இதுலேருந்து தான் வரும். 6th 7th 8th. புரிச்சா? நீங்கள் சைக்காலஜிலாம் படிக்க வேணாம், இதை மட்டும் படித்தா போதும். புரிச்சா? இதை மட்டும் படிங்க. ஆனால் தமிழ், இங்கிலீஷு, சாரின்பா, Tamil, English, maths, science, social science இதை படிங்க. பிடிஎஃப் வேணுமா கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், அதை அட்டன் பண்ணி பாருங்கள். கொஞ்சம் இது முதல் விஷயம். சரியா? படிக்காதவங்க சொல்கிறேன். ரெண்டாவது, நம்ம சேனல் தமிழ் வீடியோஸ் கொடுத்துருக்கோம், TNTET தமிழ்னு ஒன்று இருக்கும், அந்த வீடியோஸ் எல்லாம் பாருங்கள், பார்த்தா பாசுங்க. புரிச்சா? TNTET psychology videos கொடுத்துருக்கோம், அதை பாருங்க, பாசுங்க. தினம் சில துணுக்குன்னு சொல்லி வீடியோ கொடுத்துருக்கோம், ஒரு 50 வீடியோ இருக்குது, அந்த வீடியோ பாருங்க, கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், அதை பாருங்க, அதை பார்த்தா பாசுங்க. அவ்வளோதான், இவ்வளோதான். புரிச்சா? இதை பார்த்தாலே இந்த 15 நாள் நீங்கள் இதை பார்த்துட்டு ஒரு 4 டெஸ்ட்டு போட்டு போங்க. எக்ஸாமில் ஃபெயில் ஆனால் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. புரிஞ்சாம்பா? நான் நல்லா படிச்சிட்டேன் சார், நான் வந்து என்ன சொல்கிறது சார், நான் இப்போ வரைக்கும் என்ன சொல்கிறேன், நான் இப்போ ஒரு 3 மாதம் நான் படிச்சுட்டு இருக்கேன் சார் சொல்கிறவங்க யாராவது இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்றே ஒன்று தான் சொல்கிறேன். 5ஆம் தேதியோடு எல்லாம் முடிச்சு வச்சுருங்க. முடிச்சுட்டு 5ஆம் தேதியிலேருந்து 12ஆம் தேதி வரைக்கும், 13ஆம் தேதி வரைக்கும் ஃபுல்லாக நீங்கள் படிச்ச நோட்ஸ் எடுத்து போறீங்கம்மா, அந்த நோட்ஸை ரிவிஷன் பண்ணுங்க. ரிவிஷன் பண்ணாலே கண்டிப்பாக சொல்கிற வெற்றிங்கிறது ஈஸிங்க, ஈஸி. புரிஞ்சா? இதுதான் இந்த இதை தயவு செஞ்சு எல்லாமே பண்ணுங்க. இதுதான் 15 நாள் உங்களுக்கு அசைன்மெண்ட்டு. படிக்காதவங்க 6th 7th 8th book நல்லா படிச்சுக்குங்க. ஃபஸ்ட் பேப்பர் 1 பேப்பர் 2 எதாக இருந்தாலும் சரி, இதை நல்லா படிச்சுக்குங்க. ஃபஸ்ட்டு விஷயம். புரிஞ்சான்பா? ரெண்டாவது விஷயம், நம்ம சேனல் வீடியோஸ் பார்த்துருங்க. படிக்காதவங்க சொல்கிறேன், படித்தவங்க ரிவிஷன் பண்ணிங்க, ப்ளஸ் நம்ம சேனல் வீடியோஸை பார்த்துங்க. ஏன்னா அது மட்டும்தான் உங்களுக்கு வந்து கை கொடுக்கும் என்பதை நான் ஆணித்தரமாக சொல்லி முடிச்சிடறேன். சைக்காலஜிக்கு ஷார்ட்ஸ் கொடுத்துட்டே இருக்கேன், இங்கிலீஷுக்கு ஷார்ட்ஸ் கொடுத்துட்டே இருக்கோம், புரிஞ்சா? தமிழுக்கு வீடியோஸ் கொடுத்துட்டே இருக்கோம். அதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போதும், மாஸ். அவ்வளோதான். நீங்கள் எக்ஸாம் முடிச்சுட்டு வந்து நீங்கள் சொல்லுவீங்க, நான் சொன்ன மாதிரி பண்ணால் நீங்கள் வெற்றி பெறுவீங்க. புரிஞ்சா? அதுக்கு அடுத்த விஷயம், இப்போ நான் சொன்ன OMR sheet plus பார்த்தீங்கன்னா டைம் மேனேஜ்மெண்ட்டு என்ன படிக்கணும்னு சொல்லிட்டேன். புரிஞ்சா? நாலாவது விஷயம், நம்ம முதல் நம்மளை நம்பணும்.
புரிஞ்சா? இங்கே நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, கொஷின் பேப்பர் கஷ்டமாக இருக்குமோ, அப்படி இருக்குமோ, இப்படி இருக்குமோ. அந்த பயம் ஒரு மனுஷனை தோக்கிறதுக்கு முதல் முக்கியமான விஷயம் பயங்க. பயம்தாங்க மெயின் காரணமே. புரிஞ்சா? அதாவது எக்ஸாமை நினச்சிட்டு பயந்தீங்கன்னா ஒன்றுமே பண்ண முடியாது, ஒன்றுமே பண்ண முடியாது. எக்ஸாம் கஷ்டமாக இருக்கும்னு நினச்சா முடியாது. அது ஈஸியாக இருக்கும், அதை நம்ம அட்டன் பண்ணிடுவோம், கண்டிப்பாக நம்ம 110 கொஸ்டின் போட்டுருவோம்னு நினச்சி படித்தோம்னா கண்டிப்பாக போட்டுருவோம். முதல் நம்மளை நம்ம நம்பணும். புரிஞ்சா? நம்பிக்கை தான் வேணும். ஒரு தேர்வில் வெற்றி பெற 50% நம்பிக்கை வேணும். 50% தான் பயிற்சியும் முயற்சியும் வேணும். நம்ம ஜெயிச்சிருவோம். ஜெயிச்சிருவீங்களா? ஜெயிச்சிருவீங்களா? சத்தமாக கேட்கல கேட்கல கேட்கல, சத்தமாக சொல்லுங்க. ஜெயிச்சிருவோம் சார்னு சொல்லுங்க, நம்பிக்கையோட சொல்லுங்க, ஜெயிச்சிருவீங்க. புரிஞ்சாம்பா? அந்த நம்பிக்கை உங்கள் நீங்கள் வைங்க, கண்டிப்பாக வந்து நீங்கள் கிளியர் பண்ணிடுவீங்க. புரிஞ்சா? அதுக்கு அடுத்து அந்த 2022 ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரை எல்லாருமே தயவு செஞ்சு பார்த்து வச்சுருங்க. புரிஞ்சா? அந்த 2022 2000 கம்ப்யூட்டர் பேஸ்ட் எக்ஸாம் நிறைய கொஷின் பேப்பர் இருக்குது. புரிஞ்சாம்பா? அதெல்லாம் வந்து என்ன சொல்கிறது, நிறையா இருக்குது. அதான் ஒரு டைம் பார்த்து வச்சுக்கோங்க என்பது என்னோட தாழ்மையான வேண்டுகோள். புரிஞ்சா? அதாவது இது அந்த இதை வந்து நம்ம ஒரு டெஸ்ட் பேட்சாகவே போட்டிருக்கோம். புரிஞ்சா? அந்த வீடியோ வேணால் கீழே டிஸ்கிரிப்ஷன் கூட மறக்காம செக் பண்ணி பார்த்துக்கங்க. அதனால் ஜாயின் பண்ணிங்க. அது உங்கள் தனிப்பட்ட விருப்பம். ஃபீஸ்லாம் ரொம்ப கம்மியாக தான் வச்சிருக்கோம். ஓகேவா? அதில் அந்த previous year question test batch join பண்ணிங்க. பேப்பர் 2 எழுதுறவங்க இருந்தாங்க. புரிச்சா? ஓகே. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பயப்படாதீங்க. புரிச்சா? பயப்படாமல் ஒரு சேஃபாக போய் எழுதுனா கண்டிப்பாக சொல்கிறேன், வரக்கூடியது நிச்சயமாக வந்து நம்ம வெற்றி பெறுவோம். இது ஆணித்தரமான உண்மை நண்பா. புரிஞ்சா நண்பா? அதனால யாருமே மொதல் வந்து டெட் எக்ஸாம் நினச்சி பயப்படாதீங்க, எதுவுமே நினைக்காதீங்க. ஒரு நிமிஷம் பயப்படாமல் ரிலாக்ஸாக போங்க, கண்டிப்பாக வந்து வின் பண்ணுவீங்க. இதுதான் உண்மை. புரிஞ்சா? நான் கடைசியாக ஒன்றே ஒன்று மட்டும் சொல்கிறேன். நம்ம அதாவது வந்து பார்த்தீங்கன்னா 10th முடிச்சிருக்கோம், +2 முடிச்சிருக்கோம், டிகிரி முடிச்சிருக்கோம், காலேஜ் முடிச்சிருக்கோம். நம்ம அம்மா அப்பாவை கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். அதாவது இந்த டெட்டு மட்டும் நம்ம பாஸ் பண்ணால் நம்மளோட லைஃப் எப்படி இருக்குங்கிறத கொஞ்சம் இமேஜின் பண்ணி பாருங்களேன். நல்ல சம்பளம் கிடைக்கும். நம்ம இப்போ என்ன பண்ணுறோம், ப்ரைவேட் ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறோம். நான் கவர்மெண்ட் ஸ்கூல் டீச்சரை சொல்லவே விரும்பலைங்க. புரிஞ்சா? கவர்மெண்ட் ஸ்கூல் டீச்சர் ஸ்பெஷல் டெட்னு வைக்கிறாங்க. புரிஞ்சா? அது அந்த கான்ட்ரவர்சிக்கு நான் போகல. ஏன்னா அந்த கான்ட்ரவர்சி வந்து எனக்கே வந்து ஆக்சுவலாக தனிப்பட்ட முறையில் இதை நான் சொல்கிறேன்ல, அந்த ஸ்பெஷல் டெட்டுங்கிறத அதுக்கோசரம் அவங்க காமனாக டெட்டுன்னு வச்சுட்டு போயிடுறேன். எல்லாத்துக்கும் காமனாக வச்சா நல்லாயிருக்கும். இது என்னோட கோரிக்கை. ஏன்னா வந்து இதை பற்றி யாரும் பேச மாட்றாங்க. நான் பேசணும்னு நினைக்கிறேன். ஆனால் வந்து என்னென்னா வந்து அது எக்ஸாம் முடிச்சுட்டு நான் பேசுகிறேன். ஏன்னா டெட்டு ஸ்பெஷல் டெட்டுங்கிறது வைக்க வேண்டிய அவசியம் கிடையாதுங்க. அதாவது காமனாக வருஷத்துக்கு 2 டெட் எக்ஸாம் வருஷத்துக்கு எப்போதுமே நடக்கும். ஜனவரி மாதம் ஒரு டெட் எக்ஸாம். இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய செக்டரில் வந்து எக்ஸாம்ஸ் வருஷத்துக்கு 2 டைம் நடக்கிறாங்க. இப்போ ஐபிஎஸ் எடுத்துங்க, இந்தியன் பேங்கிங் ஃபைனான்ஸ், அவங்க 2 டைம் பண்ணுறாங்க.
இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா நான் எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இப்போ வந்து ஜேஐபி கோர்ஸ்ன்னு இருக்குது. இது வந்து நான் அந்த டாபிக் போகலாமான்னு தெரியல, நான் சொல்லி முடிச்சேன், சிம்பிளாக சொல்லி முடிச்சேன். இப்போ ஜேஐபி எக்ஸாம்னு சொல்லி ஒன்று இருக்குது. சில பேங்கிங்கில் ஆக்சுவலாக வந்து அது வந்து பேங்கிங்கை பற்றி தெரிஞ்சுக்காத ஒரு எக்ஸாம் புரிஞ்சு, அதுவும் ஒரு தகுதி தேர்வு மாதிரி. அந்த தேர்வு வந்து எப்படின்னா வருஷத்துக்கு 2 டைம் பண்ணுறாங்க. அதாவது பிப்ரவரி மாதம் பண்ணுறாங்க, ப்ளஸ் பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதம் பண்ணுறாங்க. புரிஞ்சா? அந்த மாதிரி டெட் ஸ்டூடெண்ட்டுகளுக்கும், அதாவது ஆசிரியர் அந்த என்ன சொல்றது, அதாவது தொடக்கப்பள்ளி ஆசிரியர் ப்ளஸ் பார்த்தீங்கன்னா அதாவது டிடிஎன் முடித்தவங்களும் சரி, பிஎட் முடித்தவங்களும் சரி, இல்லை வந்து எம்எட் முடித்தவங்களும் சரி, அவங்களுக்கும் முடிச்சாங்களா, முடித்தோடனே வருஷத்துக்கு 2 டைம் டெட் எக்ஸாம் நடக்குதுன்னு சொல்லி ஒரு ஜிஓ கவர்மெண்ட் பாஸ் பண்ணியிருந்தா நான் சந்தோஷமாக ஏற்றிருப்பேங்க. முடிச்சா? ஸ்பெஷல் டெட்டுன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் நான் வந்து என்னென்னா இப்போ அதை பற்றி பேச வேணாம், அதை ஹோல்டில் போடுவோம், எக்ஸாம் முடியட்டும், எக்ஸாம் முடிச்சு நம்ம அதை பற்றி பேசுவோம்னு சொல்லி தான் இருக்கேன். கண்டிப்பாக அது உங்கள் சப்போர்ட்லாம் இருந்தால் கண்டிப்பாக நம்ம என்ன சொல்லுவோம், அதை பற்றி கண்டிப்பாக பேசுவோம். ஓகேவா? அதே மாதிரி நான் இன்னொன்று சொல்லி முடிச்சிடறேன். இந்த ஒரு டெட்டு தான் உங்களுக்கு வந்து ரொம்ப முக்கியமான ஒன்று. புரிச்சா? அதனால் வந்து இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு வந்திருக்கோம். புரிச்சா? நம்ம இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு வந்திருக்கோம். புரிச்சா? இந்த டெட் எக்ஸாம் மிஸ் பண்ணிட்டீங்கன்னா 2026 வருமானு கேட்டால் அது ஸ்பெஷல் டெட், அதை விட்டுருவோம். நம்ம நார்மல் டெட்டை போகிறோம், 2027 தான் கொண்டு வருவாங்க. அடுத்த வருஷம் வருமாங்கிற கேள்விக்குறிதான். அதை வந்து மனசில் வச்சுக்கோங்க திண்ணமாக. தயவு செஞ்சு சொல்கிறேன், இந்த 15 நாள் உங்கள் என்ன சொல்ற ஸ்கூல் மோஸ்ட்லி ஸ்கூலில் ஹெச்எம்கிட்ட சொல்லுங்கள், இல்லை வந்து ஸ்கூலில் லீவ் கொடுத்தா லீவ் எடுத்துக்கோங்க. இது வந்து என்னோடய தாழ்மையான வேண்டுகோள். நல்லபடியாக படிங்க, படிப்பு தாங்க வேணும், அவ்வளோதான். ஏன்னா வந்து கொஞ்சம் ஒரு உங்கள் குடும்பத்தை யோசிச்சு பாருங்கள், வீட்டுக்காரை யோசிச்சு பாருங்கள், ஒய்ஃபை யோசிச்சு பாருங்கள், நம்ம குழந்தைய யோசிச்சு பாருங்கள், நம்ம அம்மா பாப்பா யோசிச்சு பாருங்கள். நம்ம இந்த டெட் எக்ஸாம் பாஸ் பண்ணால் நம்ம லைஃப் நல்லா இருக்கும்னா அதுக்கு நீங்கள் கண்டிப்பாக படிக்கணும். இந்த 15 நாள் உங்களோட உழைப்பை கொடுத்தா கண்டிப்பாக வந்து பாஸ் பண்ணுவீங்க. பாஸ் பண்ணுவீங்களே? சத்தமாக பாஸ் பண்ண பாஸ் பண்ணுவேன் சார், எவ்வளோ மார்க் எடுப்பீங்கன்னு சொல்லி மக்கள் கமெண்ட் பண்ணுங்கள். சார் நான் 120 மார்க் எடுப்பேன் சார், நான் 120 மார்க் எடுப்பேன் சார்னு சொல்லி அந்த நம்பிக்கையோட கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வெற்றி நிச்சயம்.